அனைவருக்கும் வணக்கம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் திருப்பூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு அன்பரசன் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களது திருவுருவம் பொருந்திய பதாகை மாவட்ட பொறுப்பாளர் அன்பரசனை வாழ்த்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த பதாகையானது கிழிக்கப்பட்டிருப்பது திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சில தினங்களுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சிகளை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சிகளை தடை செய்ய கோரி கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்த ஒரு சில தினங்களிலேயே இது போன்ற செயல்களில் நடந்திருப்பது திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளாளர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தேசிய தலைவரின் புகைப்படத்தை இவ்வாறு கிழித்து சேதப்படுத்திய கயவர்களை கைது செய்ய கோரி வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல்வேறு மாவட்ட பொறுப்பாளர்கள் சமூக வலைதளங்களில் கண்டனத்தை தெரிவித்து உள்ளனர். திருப்பூர் மாவட்ட காவல்துறை இது போன்ற சமூக விரோதிகள் மீது, சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருப்பூர் மாவட்ட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் சிவராஜ் முருகேசன் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
நீதி கொடு, நீதி கொடு. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி கொடு. தடை செய், தடை செய். நாகரிக கோமாளிகளை தடை செய். தடை செய், தடை செய். நாகரிக கோமாளிகளை தடை செய். தமிழக அரசே, தமிழக அரசே.